வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. விஜய் கட்சியில் முன்னாள் அமைச்சர் இணைந்தார். என்னங்க, நேற்று தான் வந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏ இணைஞ்சார். ஆமாம், அது நேற்று. டிவிகே கோட்டை இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பேர் வருவாங்க. இன்னும் ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் வெயிட்டிங்கிறாங்க. பரவாயில்லையே. அப்போ டிவிகே அப்படிங்கிற அது ஒரு கட்சி அமைதியாக சாதித்து கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஊரில் கூட மற்ற கட்சிகள்லாம் ஏகப்பட்ட வேலை பண்ணும்போது அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு பெரிய வாக்கு வங்கி இருக்குது. நீங்கள் மறுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். உங்கள் ஏரியாவில் எந்த கட்சி ஜெயிக்கும் அப்படிங்கிற உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் வந்து புதுக்கோட்டையை சேர்ந்த, அதுவும் கந்தர்வ கோட்டையை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் சேர்ந்திருக்கிறது விஜய்க்கு ஒரு பெரிய பலம் தான். அவருக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கும், விஜய் ஓட்டு சேரும்போது ஜெயிப்பார். இதே மாதிரி தான் செங்கோட்டையன், அவருக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கும், விஜயோட சேரும்போது ஜெயிப்பார். இதே மாதிரி தான் வாசுதேவநல்லூரில் மனோகரன், முன்னாள் அதிமுக எம்எல்ஏ, போன தடவை நின்று தோற்று போயிட்டார். அவர் நின்னா அவருக்குன்னு ஓட்டு இருக்கும், டிவிக்கு ஓட்டு சேர்ந்து ஜெயிப்பார். அதே மாதிரி ஜேசிடி பிரபாகரன் ஏற்கனவே எம்எல்ஏவாக இருந்தார், அவருக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கும், அவர் செல்வாக்கு. இப்படி பல பேர் இன்னைக்கு கூப்பா கிருஷ்ணன் சொல்லவே வேணாம், பணம் நிறையா வச்சிருக்கார். இப்படி நிறைய பேர் வந்து இன்னைக்கு விஜய் கட்சியில் சேருவது விஜய்க்கு ஒரு நன்மை. எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம், இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசாவிட்டாலும் அவருக்காக பேசுவதற்கு பல பேர் இன்னைக்கு வெளியில் இருக்காங்க. விஜய்க்காக இந்த பேச்சாளர்கள் யூடியூப்ல இருந்து அவங்க கட்சியில் போய் சேர்றாங்கல்ல, இவங்க பேசுவதை விட மக்கள் அதிகமாக பேசுகிறாங்க. இப்போ விஜய் கட்சியில மேலே நமக்கு என்ன இன்னும் கொஞ்சம் வருத்தம்னா என்னங்க, விஜய் அவர்கள் இன்னும் ஆக்ரோஷமாக இருக்கணும், தடையை மீறணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக வெளியிலேயே வரக்கூடாதுன்னு அவருக்கு தடை விதிக்கிறீங்க. வழிகாட்டு நெறிமுறை அப்படிங்கிற பேரில் அவர் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. பாருங்க மக்களே, என்னை வந்து வெளியிலேயே விடாமல் தடுக்கிறாங்க, நான் இந்த இடத்துல கூட்டம் போட போகிறேன், இவங்க பர்மிஷனே கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டு பர்மிஷன் கொடுக்குறீங்கன்னா நான் பனையூர் விட்டு வெளியில் வந்து நடக்கட்டுமா? அப்படி பண்ணால் விஜய்க்கான செல்வாக்கு இன்னும் கூடுமா? யோசிப்பாங்கல்ல மக்கள். அநேகமாக தேர்தல் நெருக்கத்தில் அதிகம் பண்ணுவார். இந்த மாதிரி அடக்கி வச்சிருந்தா வேற என்ன பண்ணுவார்? இன்னொன்று, அப்போ விஜய் கட்சியில் இன்னும் ரெண்டு மூணு அமைச்சர்கள்லாம் சேர போகிறாங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். விஜய் அவர்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு மாஸ் வந்ததுக்கு அவரே சொல்கிறார்ல, அப்பா தேர்தல் நேரத்தில் தேர்தல் அன்னைக்கு வெளியில் ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒரு விஜய் வருவார்னு. அது ஏறக்குறைய உண்மை தான் நம்ம நினைக்கிறோம். நம்மளே பேசும்போது இல்லைங்க விஜய்க்கு ஓட்டு போடுறோம், நிறைய பேர் விஜய்க்கு ஓட்டு போடுறோம்னு சொல்ல முடியுது. ஆனால் இன்னொரு பக்கம் திமுக அதிமுக ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, சார் அது எப்படி சார் முடியும், எங்களுக்கெல்லாம் பூத்து கமிட்டி இருக்குது பாருங்கள், அதிமுகவில் முப்பத்தஞ்சு பேர் ஒரு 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 பூத்துக்கு, திமுகலையும் முப்பது நாற்பது பேர் இருக்கும், பணம் வச்சுருக்கோம், அதிகாரம் இருக்குது. இந்த ஊர்லேருந்து எவனாவது வெளியூர்லேருந்து ஓட்டு போட வரேன்னா அவனுக்கு அங்கேயே வெளியூர்லேருந்து இங்கே வரத்துக்கு என்ன காசோ, நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியூர் போயிருக்கவங்களுக்கு காசு அனுப்பி விட்ருவோம் மணி ஆர்டரில், வந்திருப்பா நீ ஓட்டு போடன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்டையோ அவங்க தங்கச்சிட்டையோ நாங்கள் காசு கொடுத்துட்டு அவங்க ஓட்டு போடுவாங்க. அதுதான் நடந்தது, இப்பயும் அதான் நடக்கும்.
இது வந்து சாதாரண கவுன்சிலர் தேர்தலுக்கே நடத்துவாங்க. அப்போ அந்த மாதிரியான ஓட்டுக்கள் வந்து ஊர்லேருந்து காசு கொடுத்து கூட்டு வந்து காசையும் கொடுத்து பண்ண வைக்கும்போது அதில் விஜய்க்கு ஓட்டு போடுற எண்ணம் இருந்தாலும் அதில் சில பேர் வந்து திமுக அதிமுகவுக்கு போடுவாங்க. ஆனால் தன்னெழுச்சியாக வீட்டிலேருந்து கிளம்பி வந்து ஓட்டு போடுறாங்கல்ல, அது இந்த தடவை விஜய்க்கு அதிகமாக இருக்கும். அது எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பயம். விஜய் எல்லாத்தையும் பயமுறுத்திட்டு இருக்கார். அவர் பேசாமல் இவங்களை எல்லாத்தையும் கதற வைத்து கொண்டிருக்கிறார். திமுகவுக்கு ஒன்றுமே புரியல. அழகாக ஜெயிச்சலான் இருந்தான், யார் பாய்ந்தாலும் வந்து நம்ம உயிர் எடுக்கிறாரேங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காங்க. கண்டவனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு மினிஸ்டர் சொல்றாரு, முதலமைச்சர் சொல்றாரு. நேற்று கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஆயிடலாம்னு நினைக்கிறாங்க. நாளாய் மிசாலை எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்றாரு. உதயநிதி பேசுவதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடவே மாட்டேது. விஜய் எது பேசினாலும் எடுபடுது. அப்போ விஜய் அப்படிங்கிற ஒருத்தருக்கு மாஸ் அப்படிங்கிறது பெருசாகிட்டு இருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க நம்ம நான் பேசும்போது கீழே வந்து நிறைய பேர் வந்து கருத்தை சொல்லிட்டு இருப்பாங்க. விஜய் அதாவது முதல்ல எடப்பாடி பற்றி நான் பேசும்போது எடப்பாடிகிட்ட பணம் வாங்கணும்பாங்க. இதை பற்றி பேசினா விஜய்கிட்ட பணம் வாங்கிடுமான்னு சொல்லுவாங்க. முதல்ல திமுக நாடாளுமன்ற தேர்தல் ஆர ஆரம்பிக்கும் போது ஆதரிச்சோம்ல, அப்போ வந்து ஸ்டாலின்கிட்ட பணம் வாங்கிடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா இயற்கை, இது வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு மாசு இல்லாமல் இவ்வளோ பேர் அலறுவாங்களா? நீங்களே சொல்லுங்களேன். எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வாங்குறாரு, தமிழிசை நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க, தம்பி விஜய் கூட்டணிக்கு வரணும், ஆள் இல்லாமல் எங்க சொல்லுவாங்க. இது கூட தெரியாம அதாவது என்ன இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, கண்ணை மூடிக்கிட்டு விஜய்க்கு ஆள் இல்லை ஆள் இல்லைங்கிறாங்க. நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியல. மறுக்க முடியாது, திமுக அதிமுகவுக்கு கட்டமைப்பு இருக்குது, பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, வேலை சூப்பராக பண்றாங்க, அதை மறுக்கவே இல்லை. இந்த பக்கம் விஜய் வெளியில போல, அவங்க கட்சிக்காரங்க இன்னும் பம்பரமாக சுழறணும். அதில் சில பேர் சுழறலைங்கிறது தான் என்னுடைய வருத்தம். இன்னும் நிறைய ஃபோர்ஸாக இறங்கி இருக்கணும், இறங்க மாட்டுறாங்க. அப்போ இன்னும் விஜய் கட்சியில் அது ஒன்று பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்களுக்கு கிட்னி திருட்டை பற்றியோ இல்லை டிஜிபியை பற்றியோ நாட்டில் நடக்கக்கூடிய அவலங்களை பற்றியோ மற்றவங்க பேசுகிறத விட விஜய் பேசினா மக்கள்கிட்ட போய் நிற்குது சார். பொறுப்பு டிஜிபியை போட்டு நீங்கள் கிட்னி திருட்டு பண்ணுறீங்க, எல்லாருடைய கிட்னியை திருட்டுறீங்க அப்படிங்கிற ரேஞ்சில் விஜய் பேசணும். இது மக்கள்கிட்ட எடுபடும், பேசுவார் நம்புகிறோம். தேர்தல் நெருக்கத்தில் பிஜேபியும் திமுகவையும் விழு விழு வெளுக்க போறாருங்கிறது நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு அப்படியே விட்டுருவார் அவர். கரூர் சம்பவத்தை வச்சு பயந்துட்டாருங்கிறீங்க. அப்படியே கரூர் சம்பவத்தை வச்சு விஜய் பயந்துருந்தானே பிஜேபியில் சேர்ந்துருக்க வேண்டியதானே சார். ஏன்னா இது கூட புரியாமல் சில பேர் பேசுகிறாங்க. கரூர் சம்பவத்தை வச்சு என்ன விஜய் ஜெயிலில் அடைச்சிருவீங்களா? அடைச்சி தான் பாருங்களேன். இப்போ நீங்களே சொல்லுங்கள், விஜய் ஜெயிலில் அடைச்சா என்ன ஆகும்? அமித்ஷாவுக்கு தெரியாமையா இருக்கும்? ஆ, இந்த நேரத்தில் பண்ணுவாரா அதை? விஜய் பயமுறுத்துறாங்க, என்ன பயமுறுத்துவீங்க? வருமான வரி வருமான வரிகளை கட்டலைன்னு சொல்லி அது ஒரு மக்கள் எல்லாம் ஏப்பா இருக்கட்டும்பா, நீங்கள் எல்லாம் கொள்ளை அடிச்சிங்களே, ஏகப்பட்ட கொள்ளை அடிச்சிருக்கீங்க. நேற்று டிஆர் பாலு வந்து ஏ நான் டிஆர் பாலு ஒரு ஒரு இடத்துல கடன் வாங்குவாராம், இது கப்பல் வாங்குறதுக்கு. அந்த நிறுவனம் நிறுவனம் எந்த நிறுவனத்திட்ட கடன் வாங்குறாரோ அந்த நிறுவனத்துடைய ஒரு ஒன் ஆஃப் the owner அவங்க பையனா யார் டிஆர் பாலு. அதே அவருக்கு தெரியாதான், நம்புற மாதிரி இருக்குது அதெல்லாம்.
இந்த மாதிரி மாட்டிக்கிறீங்க. எல்லா அமைச்சர்கள் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. இன்னைக்கு ஒரு குடும்பம் அடுத்து தான் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொருத்தரை வந்து முதலமைச்சராக துடிக்குது. உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இரவனில் ஆட்டம் பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம்னு உதயநிதி வாழ்றாருன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. விஜய் இவங்களை பற்றி பேசுறதே இல்லை. உதயநிதி பற்றி ஏதாவது விஜய் பேசியிருக்காரா? பேசாமையே இவங்களை அலறு விட்டுட்டு இருக்காரு அப்படின்னா பேசுனா எப்படி அலறுவாங்க? பேசுவார், தேர்தல் நேரத்தில் பேசுவார். அதாவது விஜய்க்கு என்ன கொள்கை கொள்கைங்கிறீங்களே, அவர் தான் ரொம்ப தெளிவாக நான் சொன்னேன் சார். ஒரு இடத்துல வந்து திமுக அனுபவம் மிக்கவங்க இருக்காங்க, அதிமுக அனுபவம் மிக்கவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மக்கள் வந்து பாருப்பா அனுபவம் மிக்கவர்ப்பா, இவர் தான் இந்த தொகுதியில் அஞ்சு வருஷம் இருந்தார். நீங்களே பாருங்க, எந்த எம்எல்ஏக்காவது நல்ல பேர் இருக்குதா? விரல் விட்டு என்ன என்றவங்களை தவிர. அப்போ அஞ்சு வருஷமா அவர் கொள்ளடிச்சார். இந்த பக்கம் அதிமுகவில் ஏற்கனவே நின்று தோத்து போனவர், அவர் அஞ்சு வருஷம் ஏற்கனவே கொள்ளடிச்சவர். ரெண்டு கொள்ளடிச்ச அனுபவம் இருக்காங்க. இவங்களை விட்டுட்டு புதுசா இவன் இருந்தால் இந்த பையனுக்கு கொள்ளடிக்க தெரியுமான்னு தெரியலையப்பா, இவனுக்கு எதுக்குப்பா ஓட்டு போடணும் அப்படியா மக்கள் நினைப்பாங்க. பேசுறவங்க எனக்கு ஒன்றும் புரியல. மக்கள் ரொம்ப எரிச்சல்ல இருக்காங்க, அரசியல்வாதிகள் மேலே எரிச்சல் இருக்காங்க. உண்டா இல்லையா? நான் இப்போ பேசிட்டு இருக்கேன், நீங்கள் சொல்லுங்க. புதுசாக யாராவது வந்தால் வரவேற்க தயாராக இருக்கிறார்கள், வரட்டும் புது ஆள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு விஜய்க்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். இதையும் தாண்டி தமிழகம் முழுக்க விஜய் பிரச்சாரத்தை போக போறாருல, போகாமே இருப்பார். அப்போ நீங்கள் மோடி அவர்கள் பிரச்சாரம் ஆகட்டும், ஸ்டாலின் எந்த பிரச்சாரமாக இருக்கட்டும், விஜய் பிரச்சாரம் எடுபடுமா எடுபடாதா? அப்புறம் விஜயோடைய வா வாக்குறுதி, எத்தனை பேர் நீங்கள் வாக்குறுதி கொடுத்தாலும் நீங்கள் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம்னு கொடுத்துட்டீங்க. விஜய் அவர்களுடைய வாக்குறுதி இந்த தேர்தலில் ஒரு பேசும் பொருளாக எழுதி வச்சுக்கோங்க. என்ன வாக்குறுதி கொடுத்தாலும் சரி, அதை பற்றி நீ பேசியே ஆகணும் நீங்கள். ஏன்னா இப்போ சீமான் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தா எப்படியும் ஜெயிக்க போகிறது இல்லை, அவர் என்னமோ கொடுக்குறாருப்பா அப்படின்னு நினச்சிக்குவீங்க. விஜய் அப்படி இல்லை. மிகப்பெரிய இன்னொன்று, நீங்களாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து கவர்ச்சியாக கொடுப்பீங்க. விஜய் வந்து அமைதியாக இருப்பாரா? ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவார். நம்ம ஏற்கனவே சொன்னோம், அப்படிலாம் சொல்ல மாட்டாரு. இலவசங்களை நான் எதிர்ப்பவன் இல்லைன்னு ஏற்கனவே விஜய் சொல்லிட்டார். அதான் புத்தாலித்தனமான அனுபவம். ஒன்று வேணாம், இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து போட்ட அந்த ஒரு குண்டு, கூட்டணி அதிகாரத்தில் பங்கு, எல்லா கூட்டணியிலும் எரிய ஆரம்பிச்சிருச்சா? இதானங்க விஜய் சொல்றாரு. விஜய்க்கு இதுவே ஒரு பெரிய பலங்க. திமுக தூக்கம் இல்லை பாருங்க. விஜயை பார்த்து பயம். விஜயை வச்சு காங்கிரஸ் ஆடுற கேமால இன்னைக்கு அரசியல் முழுக்க முழுக்க என்ன ஆகும் என்ன ஆகும் பேச ஆரம்பிச்சிட்டோமா? இதுவே விஜய்க்கு ஒரு வெற்றி தானே. அவருக்கு அரசியல் தெரில தெரிலங்கிறீங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான். அதாவது வந்து வீட்டில் அமைதியாக இருந்து அமைதியாகவே இருந்து எதுக்குமே கருத்து சொல்லாமல் பெருசாக வெளியில் தலை காட்டாமல் இருக்கும்போதே இவ்வளோ மாசம் இருக்கே, அவர் இறங்கி வந்தாருன்னா எவ்வளோ மாதம் இருக்கும்? இது சரியா தப்பாங்கிற விவாதத்துக்குள்ளே நான் வரல. ஆனால் விஜய் அவர்கள், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து பெருசாக சம்பாதிப்பார் அப்படின்னு நான் நினைக்கலைங்க. ஏன் நல்லது பண்ண தான் வர்றார், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அவர் நல்லது பண்ண வர்றாரு நான் உறுதியாக நம்புறேன். இல்லைன்னா அவரை பற்றி நான் பேசவே மாட்டேன். ஆனால் அவர் சம்பந்தமாக இன்னும் அதிகமாக அவர் நிறையா வந்து திமுகவுக்கு இன்னும் குடைச்சல் கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். அது அவங்க தரப்பில் கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க, அது ஏன்னு தெரியல. இனிமேல் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். விஜய் அவர்கள் கட்சியை டேமேஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். ஏன்னா புதுசாக ஒரு பிளேயர் வந்திருக்காங்க, அவங்களை ஆட விடுவோம்.
ஆடட்டும், ரெண்டு பேரும் மோசங்கும் போது புதுசாக ஒரு பிளேயர் வரும்போது வரவேற்க வேண்டும். அந்த வகையில் தமிழக மக்கள் அவரை வரவேற்க காத்திருக்கிறார்கள் நான் உறுதியாக நம்புகிறேன். வரக்கூடிய தேர்தல் இப்போ இருக்க நிலவர பிரகாரம், கடைசி நேரத்தில் என்ன ஆகும் தெரியல, இப்போ இருக்க நிலவர பிரகாரம் விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அதிரடியை கிளப்பப் போகிறாருங்கிறது மட்டும் மாற்று கருத்தே இல்லை. எத்தனையோ தமிழ்நாட்டு தேர்தல் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏன் நம்ம சொல்கிறோம்னா, விஜய் ஏன் சொல்கிறாரு நான் புரிஞ்சுக்கிறேன்னா, ஐம்பது வருடங்களுக்கு பிறகு தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய முக்கியமான தேர்தலை சந்திக்குது. இது வரைக்கும் அதிமுக திமுக போட்டி, கலைஞர் ஜெயலலிதா போட்டி, கலைஞர் காங்கிரஸ் போட்டி, எம்ஜிஆர் க கலைஞர் போட்டி, இப்படி தான் இருந்தது. விஜயகாந்த் வரும்போது கூட மும்முனை போட்டி இல்லை. ஆனால் இங்கே இன்னைக்கு அப்படி இல்லை, சொல்ல முடியல, என்ன நடக்கும்னு சொல்ல முடியல. எல்லாருடைய போ ஓட்டையும் அடிச்சு பிடிச்சி இப்போ பிரிக்கிறாரு. ஒரு ட்வீட்டு போட்டால், அதாவது இன்ஸ்டாலேருந்து ஃபேஸ்புக்லேருந்து எல்லாம் எகுறுது. இன்னொன்று கேட்குறாங்க, இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் வச்சு கட்சி நடத்த முடியுமான்னு. சரி, நீங்கள் அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? இரநூறுவா கொடுத்து உடன்பிறப்புகள் கமெண்ட் போட வைக்கிறீங்களா இல்லையா? இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது கீழே திட்டி கமெண்ட் போடுறவங்க இரநூறுவா உடன்பிறப்புகள் தான். விஜய் ஆட்கள் இன்னும் இறங்கலை. நம்மளுடைய வீடியோலாம் இன்னும் விஜய் ஆட்கள் பார்க்கல. இல்லைன்னா அவங்க கமெண்ட் சரியாக போடுவாங்க. மற்ற இடத்துல போய் பாருங்க, அந்த ஜென்சி இளைஞர்கள்ங்கிறவங்க அவங்க ஒரு இவங்க தான் சார், இவங்களும் ஓட்டு போடக்கூடியவங்க தான் சார். இவங்களை எப்படி நீங்கள் ஈஸியாக கடந்து போவீங்க? கம்மியாக இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை சார் ஓட்டு நடுத்தரவங்க சார். விஜய்க்கு எனக்கு தெரிஞ்சு இந்த பதினெட்டு இருபதுங்கிறாங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை. எல்லாமே ஓட்டு போட ரெடியாக இருக்காங்க. வரக்கூடிய தேர்தல் அதை நிலைநாட்டும். அது அமித்ஷாக்கு மோடி எல்லாம் தெரியும், அவங்க ஒரு கணக்கு தான் போட்டு வச்சிருக்காங்க, விஜய் எப்படியாவது கார்னர் பண்ணலான்னு. திமுக அதிமுக இவங்கெல்லாம் தேர்தல் அந்த கடைசி நேரத்தில் ஒன்று சேர்ந்துருவாங்க. அப்பா நீ ஒரு ஐம்பது ஓட்டு போட்டுக்கோ, நான் ஒரு ஐம்பது போட்டு போட்டு, ஊர்லாம் அப்படி தானே பண்ணுவாங்க. அப் அந்த இடத்துல விஜய் தோற்று போவார். எது இவங்க ஐம்பது கடைசி நேரத்தில் அந்த வராதவங்க ஓட்டுலாம் போட்டுருவாங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த ஓட்டே விஜய்க்கு தேவையில்லைங்கிறேன். ஏ நீங்கள் பாருங்களேன், எலெக்ஷன் நீங்கள் ரிசல்ட்டு பாருங்கள், கண்டிப்பாக அந்த வீட்டிலேருந்து தன்னெழுச்சியாக வராங்கல்ல, அந்த அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் விஜய்க்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. மக்கள் இந்த இந்த கொடுங்கோல் ஆட்சியும் வேணாம், ஏற்கனவே வேறு ஆட்சி வேணாம் அப்படின்னு நிறைய மக்கள் நினைக்கிறத நம்ம பார்க்க முடியுது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.